Bakya செஞ்ச மொத உருப்படியான விஷயம் பேய்க்கும் பேய்க்கும் சண்டை, இனி இதை ஊரே வேடிக்கை பார்க்க போகுது அப்படிங்கிற மாதிரியா கோபியோட நிலை குறித்து இப்போ ரசிகர்கள் புலம்புறாங்க பாக்கியலட்சுமி சீரியலில். ஸோ என்ன நடந்துச்சு அப்படிங்கிறத பார்க்கலாம். Gopi போட்ட பிளான் படி ஈஸ்வரியை ராதிகாவோட வீட்டுக்கு கூட்டிகிட்டு வந்துட்டாரு. ஆனால் ஈஸ்வரியை பார்த்த அதிர்ச்சியில் ராதிகாவோட அம்மா அப்படியே உறைஞ்சு போயிருக்கிறாங்க. ஏன்னா ராதிகாவோட அம்மாவுக்கு ஈஸ்வரியை பார்த்தாலே பிடிக்காது. இதில் ஒரே வீட்டில் வேற இருக்கணும் அப்படிங்கிற மாதிரியா சொன்னதும் ராதிகாவோட அம்மாவுக்கு தூக்கி வாரி போட்டுருச்சு. அத்தோட நான் படுத்துகிற பாட்டுக்கு துண்டை காணும் துணியை காணணும் ஓட வைக்கிறேன் அப்படிங்கிற மாதிரியா ராதிகா பார்த்தீங்கன்னா ஒரு முடிவுக்கு வந்துட்டாங்க. அது மட்டும் இல்லாமல் ஈஸ்வரி வந்ததில் ராதிகாவுக்கும் கொஞ்சம் கூட விருப்பமே கிடையாது. ஆனால் Gopi தன்னை நம்பி வந்திருக்கிற அம்மாவை நல்லா சொகுசாக எந்தவித குறையுமே இல்லாமல் பார்த்துக்கணும் அப்படிங்கிற மாதிரியா புலம்புறாரு. உடனே ராதிகா அவங்களுக்கு தேவையான வசதி அண்ட் மாடிப்படி ஏற முடியல அப்படின்னா லிஃப்ட் எல்லாத்தையுமே வச்சு அவங்கள மாடியில் தங்க வச்சிடலாமா அப்படிங்கிற மாதிரியா நக்கலாக கேட்குறாங்க. அதையும் உண்மை அப்படிங்கிற மாதிரியா நம்பி Gopi ஆ சரி அப்படிங்கிற மாதிரியா தலையாட்டுறாரு. அதுக்கப்புறமா ராதிகா எதுக்காக உங்கள் அம்மாவை இங்கே கூட்டிகிட்டு வந்தீங்க இந்த மாதிரியா மறுபடியும் கேள்வி கேட்குறாங்க. அதுக்கு Gopi எங்கள் அம்மா இல்லாமல் என்னால் இருக்க முடியாது, என்னை நம்பி வந்திருக்காங்க, நான் நல்லா அவங்கள பார்த்துக்கணும் இந்த மாதிரியா சொன்னதையே சொல்லிக்கிட்டு இருக்கிறாரு. இதனால் ராதிகா இனி இவர்கிட்ட பேசி ஒரு பிரயோஜனமும் இல்லை இந்த மாதிரியான ஒரு முடிவுக்கு வந்துட்டாங்க. அதுக்கப்புறமா ஈஸ்வரி ஜம்பமாக உட்காந்துக்கிட்டு தண்ணி வேணும் தண்ணி வேணும் இந்த மாதிரியா கேட்குறாங்க. ஆனால் இவங்க கேட்டது ரூமுக்குள்ளே இருக்கிற Gopi அண்ட் ராதிகாவுக்கு கேட்கல. இது எல்லாமே கேட்டும் கேட்காத மாதிரி ராதிகா அவரோட அம்மா பார்த்தீங்கன்னா அடுப்பங்கரையில் நின்று கேட்டுட்ருக்குறாங்க. அதுக்கப்புறமா ஈஸ்வரி அடுப்பங்கரையிலேயே போயிட்டு அலப்பறை பண்ணி ராதிகா அம்மாவோட சண்டை போடுறாங்க. ராதிகா அம்மாவும் கொஞ்சம் கூட இறங்க மாட்டேன் அப்படிங்கிறதுக்கு ஏற்ப ஈஸ்வரிக்கு போட்டியாக பதிலடி கொடுத்து பேசுகிறாங்க. அந்த வகையில் இவங்களுடைய சண்டை தினமுமே நடக்க போகுது. சொல்லுவாங்களே பேய்க்கும் பேய்க்கும் சண்டை, அதை ஊரே வேடிக்கை பார்க்க போகுது அப்படிங்கிற மாதிரியா. ஸோ அதே போல் தான் இந்த ரெண்டு பாட்டிகளுக்கும் இடையில நடக்கிற சண்டையை தான் ராதிகாவோட மகள் மயு, Gopi அண்ட் ராதிகா எல்லாருமே சேர்ந்து வேடிக்கை பார்க்க போகிறாங்க. ஸோ அவங்களோட சேர்ந்து நாமளும் அதை வேடிக்கை பார்க்க போகிறோம். யார் யாரை சமாதானப்படுத்த முடியும் அப்படிங்கிறது தெரியாமல் விழி பிதுங்கி போய் இருக்க போகிறாங்க. இதுக்கெல்லாம் காரணம் கோபியா இருந்தாலும் Bakya எடுத்த உருப்படியான ஒரு முடிவு அப்படின்னா இது அது இதுதான். அதாவது ஈஸ்வரி கிளம்பும்போது அழுது ஆர்ப்பாட்டம் பண்ணி நீங்கள் போகக்கூடாத அத்தை அப்படிங்கிற மாதிரியா கெஞ்சி இருந்தால் ஈஸ்வரி இங்கேயே இருந்தே நாட்டாம பண்ணியிருப்பாங்க. அதனால் விட்டு வேடிக்கை பார்க்கலாம் அப்படிங்கிற மாதிரியா கோபியோட ஈஸ்வரியை அனுப்பி வச்சது தான் Bakya செஞ்ச நல்ல காரியம் அப்படிங்கிற மாதிரியா ரசிகர்கள் பாக்கியாவை பாராட்டுறாங்க. இனி சாப்பாடுக்கும் சொகுசு வாழ்க்கைக்கும் தினம் தினம் ஈஸ்வரி அவஸ்தைப்பட போகிறாங்க. ஸோ எனிவே கண்டிப்பாக பாக்கியலட்சுமி சீரியல் பார்த்தீங்கன்னா ஒரு ஒரு ஹைப்போதெட்டிக்கல் கான்செப்ட், ஒரு மோசமான ஒரு கான்செப்ட், அதாவது Radhika Gopi ப்ரெக்னென்சி இஷ்யூவை உள்ளே கொண்டு வந்தாலும் இப்போ ஈஸ்வரியை வச்சு கொஞ்சம் ஃபன்னாக இந்த இனி கம்மிங் எபிசோட்ஸ் எல்லாமே கொண்டு போக போகிறாங்க அப்படிங்கிறது நல்லாவே தெரியுது. ஸோ எனிவே நீங்கள் பாக்கியலட்சுமி சீரியல் தொடர்ந்து பார்க்குறீங்க அப்படின்னா இப்போ சீரியல் கதை எப்படி நகருது அண்ட் இதில் உங்களுடைய ஃபேவரட் கதாபாத்திரம் யார் அப்படிங்கிறத கமெண்ட்டில் பதிவு பண்ணுங்கள்.